ஓகே.
மீன ராசி மற்றும் மீன லக்ன நேயர்களுக்கு உண்டான உங்களுடைய குணம் என்ன, அந்த கேரக்டரையே வந்து நம்ம வந்து எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும், அதில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதை வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம இப்போ உங்களுடைய சின்னம் வந்து மீன். அதே போல் நீ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நீர் ராசி. அகம்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புற ராசி. அதே போல் சரஸ்தரம் உபயில வந்து உபய உபயராசியாக வருது. இதனுடைய வீட்டினுடைய அதிபதி வந்து குரு பகவான். அது இல்லாமல் காலப்புருஷ தத்துவப்படி பார்க்கும்போது இது பன்னெண்டாம் இடமாக வந்து அமைகிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வந்து மோட்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஆக்சுவலாக இந்த ராசி லக்ன நேயர்களுக்கு எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து இந்த பிறவியோடு வந்து மோட்சத்தை அடைஞ்சிடணும் அப்படின்ற சிந்தனைகள் டெஃபினட்டாக வந்துருக்கும். அதே போல் அதில் ஒரு கிரகம் இருந்து பலம் பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மோட்சம் வந்து உறுதி. ஸோ வந்து மோட்சத்தை அடையணும்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த பிறவியில் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. கண்டிப்பாக யாருக்கும் எந்த வித தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுபாவங்கள்லாம் நிச்சயம் அவங்ககிட்ட வந்து இருக்கும். குரு பகவான்கிறதுனால சுய ஒழுக்கம் என்பது நிச்சயம் அவங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நல்ல புத்திசாலிகள், அதாவது நல்ல அறிவாளிகள், அதாவது அறிவுக்கு உண்டான கிரகம் வந்து புதன் கிரகம் சொல்லலாம் நம்ம. இன்னும் வந்து ஒழுக்கம் அது இல்லாமல் வந்து பேரறிவு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்க அதுதான் வந்து மீனம். ஆக்சுவலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன்லாம் படிக்கணும் அப்படின்னா அறிவு மட்டும் பத்தாது, நல்ல பேரறிவு வேணும். அங்கே வந்து என்னென்னா அதிகம் படிக்கிற மாதிரி இருக்கும், அதிக ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு சிந்தனை செயல் எல்லாமே வந்து வேகமாக இருக்கணும். ஒரு குறைந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆன்சர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருந்தாலும் சரி, நேரடி தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேரறிவு என்பது நமக்கு நிச்சயம் தேவைப்படும். அந்த அறிவு படைத்தவர்கள் தான் இந்த மீனராசி மீன லக்னத்தைச் சேர்ந்த அன்பர்கள். அதே போல் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாணக்கியத்தனம் என்பது அதிகமாக இருக்கும். சாணக்கியத்தனம் உடையவர்கள்னு சொல்லலாம். அதே போல் மீன்னா நம்ம என்ன சொல்லுவோம், யதார்த்தமாக வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன்கள். அது உண்மைதான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் பிடி கொடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நழுவிடுவாங்க. ஸோ வந்து அவங்க இருக்கிற இடமே தெரியாது. கண்டிப்பாக பத்து பேர் நிற்கிற இடத்துல இருப்பாங்க. அங்கே ஒரு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை வருதுன்னா டக்குன்னு நவுந்து நவுந்துருவாங்க. இல்லை அங்கே இருந்தால் நன்மை நடக்கும் அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த இடத்துல நின்றுவாங்க. ஸோ அந்த குணங்கள் என்பது கண்டிப்பாக அவங்ககிட்ட வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து நல்ல சமுதாய சிந்தனை என்பது உண்டு. ஸோ அரசியல், அதை சார்ந்த தொழில், உயர் பதவி, ஆன்மீகத்தில் அதாவது ஆன்மீகம் சார்ந்த வருவாயை ஈட்டக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்குது. அது சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு க கலைகளாக இருந்தாலும் சரி, கோவிலில் வந்து வேலை பார்க்குறவர், அர்ச்சகர், மந்திரம் சொல்கிறவங்க, ஸோ வந்து யாகம் வளர்த்துறவங்க, ஸோ அது ரிலேட்டடாக வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு இயல்பாகவே அவங்ககிட்ட வந்து குணங்கள் வந்து தன்மைகள் என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் பயன்படுத்தி அவங்க வந்து நல்ல ஒரு பணத்தை வந்து ஈட்ட முடியும் கண்டிப்பாக. அதே போல் இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அந்த மாதிரி கஜெட்டட் ரேங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பில் வரணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இவங்களால் வந்து எளிமையில் வந்து வர முடியும். சரிங்களா? டெக்னிக்கல் லைனு, சாஃப்ட்வேர்ஸ், கடல் தொடர்பு விஷயங்கள், மீன் தொடர்பு, மீன் சார்ந்த தொழில்கள், அதே போல் மீன்வளத்துறை, புதிய கண்டுபிடிப்புகள், சயின்டிஸ்ட் இவங்க ஆக்சுவலாக வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய சிந்தனையாளர்கள், புது புது விஷயங்களை வந்து உருவாக்கி தருபவர்கள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ அது மட்டும் கிடையாது, அதாவது குருவின் காரக தொழில்கள், ஆசிரியர் பணி, வந்து வங்கி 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 வேலைகள், பணம் சார்ந்த தங்க வேலை, தங்க நகை கடை, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஸோ இதை நகை அடகு கடை, இந்த இந்த தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து கைகூடும். அதிலெல்லாம் தனித்திறமைகள் என்பது உண்டு. சரிங்களா? ஸோ அதனால் என்னென்னா இது ரிலேட்டடாக வந்து நீங்கள் எதை வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் எங்களுக்கு வந்து திறமை இருக்குது, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எங்களுக்கு வந்து பல தடைகள் வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிஷ்ட குருநாதர் வழிபாடு எடுக்கலாம். அதே போல் பிரம்மபுரீஸ்வரர் வழிபாடு எடுத்துக்கலாம். பிரம்மபுரீஸ்வரர் வந்து நிறைய இடங்கள் இருக்காங்க, அந்த மாதிரி வழிபாடுகள் எடுங்க. அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய பிச்சாண்டார் கோவில், அங்கே போயிட்டு வாங்க வாய்ப்புகள் கிடைக்கும் போது. குறிப்பாக வந்து நீங்கள் வந்து மீன் வளர்ப்புங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து மீன் வந்து வளர்ப்பு வந்து பண்ணுங்க. ஜீவசமாதிகள் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மோட்சத்தை வந்து அடையணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, சித்தர்கள் ஜீவசமாதிகள் சொன்ன இந்த யோகா, தியானம் அந்த மாதிரி நல்ல பழக்கங்கள் எல்லாம் வந்து வச்சுக்கோங்க. அது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கோங்க. அதே போல் மோட்ச கணபதி அந்த மாதிரி வழிபாடுகளை வந்து எடுக்கலாம். நிறைய புத்தகங்கள் வந்து தான தர்மங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய ராசி லக்னம் வந்து பலமாகும். அதில் கிடைக்கிற அதில் வரக்கூடிய தடைகள் எல்லாம் வந்து விலகும்னு சொல்லலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் வந்து இடம்பெறுது. அந்த நட்சத்திரங்களை எல்லாம் எப்படி பலப்படுத்துவீங்கன்னு சொல்லிட்டு இப்போ பீனா வந்து சொல்லுவாங்க, பேசலாம்.
ஆ ஸோ இந்த மீன ராசியில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ பூரட்டாதியை பற்றி நான் இப்போ தான் சொன்னேன். அது வந்து மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் வரும். அடுத்தது அதோட நாலாம் பாதம் மீன ராசியில வருது. ஸோ அதை பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து சனி பகவானின் நட்சத்திரம். அதோட அதிபதி சனி பகவான். சனி பகவானால நம்ம என்ன சொல்லுவோம்?
சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் ஜி.
நீதி, நேர்மை, நியாயத்துக்கு உண்டான கிரகம்.
லோகநாதன்,
ஸோ இந்த கோர்ட் கேசஸில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு, தொழில் வகையில், வேலையாட்கள் வகையில் வந்து ஒரு நற்பலன் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம சனி பகவான் நட்சத்திரத்தை ஆயுள் விருத்திக்காக வந்து நம்ம சனி பகவான் நட்சத்திரத்தை வந்து இயக்கலாம்.
லோகநாதன் ஜி தூக்கிட்டீங்களா? முடிச்சு பாருங்க. பேசுகிறேன்.
ஓகேங்களா? அடுத்ததா ஸோ உத்திரட்ட உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து காமதேனு வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். காமதேனு வழிபாடு. இதோட உணவு வந்து வேப்பம் பழம். வேப்பம் பழத்தை நீங்க உணவா எடுத்துக்கலாம். அடுத்ததா இதோட விருட்சம் வந்து வேப்ப மரம். ஸோ வேப்ப மரத்தை நீங்க இது விருட்சமா வளர்க்கலாம். இதோட இது வந்து பெண் பசுவுக்கு நீங்க உணவு கொடுங்க. பெண் பசுவுக்கு கண்டிப்பாக உணவு கொடுங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி சனி பகவானின் காரணங்கள்ல நான் சொன்ன காரணங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிக நற்பலன் கிடைக்கும். மற்ற இதோட இடங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டல், ஓல்டேஜ் ஹோமு, மடப்பள்ளி, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதுக்கு அடுத்து இதுக்குண்டான காயத்ரி மந்திரத்தை நீங்க உச்சாரணம் செய்யலாம். ஸோ இந்த வகையில வந்து இந்த நட்சத்திரத்தை நீங்க சூப்பரா இயக்கலாம். அடுத்ததாக உண்டான நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ புதன் பகவான்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? கல்விக்கு உண்டான கிரகம், புத்தி கூர்மைக்கு உண்டான கிரகம், கம்யூனிகேஷன், டாக்குமெண்டேஷன், எழுத்தாற்றல், பேச்சாற்றல் எல்லாமே அதுக்குண்டான கிரகம் புதன் பகவான். ஸோ இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து மிக மிக புதன்லேயே இப்போ ஆயில்யம் கேட்டே ரேவதின்னு எடுத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் தான் மிக மிக பவர்ஃபுல்லான நட்சத்திரம். இதுலதான் வந்து உங்களுக்கு அதிக நுண்ணறிவு, அதிக ஞானம். இந்த ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க நல்லா. ஸோ இது வந்து கடைசியா வர நட்சத்திரம். ஓகேங்களா? ஸோ இதோட அதிதேவதை வந்து ராவணேஸ்வரன். ஸோ நீங்க ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு நீங்க எடுத்துற எடுத்துக்கலாம் இதுக்காக. இதோட உணவு வந்து இலந்தை பழம். ஸோ இலந்தை பழம் எடுக்கும்போது கூட இந்த நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். இதோட மரம் வந்து இலந்தை மரம், விருட்சம். பெண் யானைக்கு வந்து நீங்க உணவு கொடுங்க. அப்போ இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். இதோட இடம் பார்த்தீங்கன்னா பார்க்கு, பூங்கா, ஆஹ் புல்தரை, ஹாஸ்பிட்டல், இதெல்லாம் இந்த இடங்களுக்கு போனீங்கன்னா அந்த ரேவதி நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கி புதன் காரகத்துல உங்களுக்கு இந்த நான் சொன்ன எல்லா நற்பலன்களை வாரி வழங்கும். சரிங்களா?
நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
ம்.
ஆக்சுவலாக நிறைய தகவல்களை வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் திதியோகரண ஜோதிட முறையில் படிக்க விரும்பினால் நீங்கள் என்ன பண்ணலாம், nine three eight double four triple two nine eight இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்க விரும்பினாலும் வந்து தொடர்பு கொள்ளுங்க. மிக சரியான அக்யூரேட்டான ரிசல்ட்டு, கால நிர்ணயம், பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எந்த செயலுக்காக நீங்கள் வரீங்களோ அது நிச்சயம் வந்து நடந்துடும். நடக்கிற வரையும் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஐடியா கொடுப்பேன். அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா வெற்றி உறுதி. ஸோ வந்து நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.